Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு அஞ்சு ஏக்கர் எழுபத்தேழு சென்ட்டுங்க. புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறுலாம் இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கர் வந்து இப்போ விவசாயம் பண்ணியிருக்காங்க, சேடை ஓட்டிருக்காங்க நெல் பயிர் போடுறதுக்கு. தென்னை மரம்லாம் ஒரு பத்து பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது. கிணறு பாருங்கள், நல்ல ஒரு நீர் வளமான கிணறு. அஞ்சு ஏக்கர் எழுபத்தேழு சென்ட் புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காலேருந்து நமக்கு இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. செய்யார்லேருந்து பார்த்தா நமக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சைட்டு. ஒரு பெரிய ஜங்ஷன், ஒரு மூணு கிலோமீட்டர்லேருந்து ஒரு பெரிய ஜங்ஷன் இருக்குது, ஒரு பெரிய டவுனு. அந்த டவுன்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்ரு. அஞ்சு ஏக்கர் எழுபத்தேழு சென்ட் ஃபுல்லாகவே பைப் லைன் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் வேலி போடணும். நம்ம சைடுன்னு பார்த்தா ஃபென்சிங் வேலி போடணும். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கரெக்டாக நமக்கு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ். இந்த பாயிண்ட் வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். இந்த பில்டிங் ஒன்று ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்லேருந்து இந்த பில்டிங்லேருந்து கரெக்டாக லாஸ்ட்டு இந்த பில்டிங் வரைக்குமே வில்லேஜ் அருகிலே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. லேஅவுட்டு பர்பஸுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு லேண்ட் அமையும். அது மூணு ஏக்கர் லேஅவுட்டு போடலாம். மீதி மூணு ஏக்கர் ரெண்டரை ஏக்கர் கிட்ட நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். அஞ்சு ஏக்கர் எழுபத்தேழு சென்ட்டு புஞ்ச லேண்டு. யாருன்னா தேவையான நம்பருக்கு கொடுங்க. ஒரு சென்டர் விலை முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. இது இறுதி விலைன்னு சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட பேசுகிறப்போ ஒன்று ரெண்டு கம்மி பண்ணலாம், பார்க்கலாம். டாக்குமெண்ட் கிளியர், சிங்கிள் சேர்ந்தாங்க. தேவையான நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.